எல்லாம் வல்ல இறைவா, இப்பிரபஞ்சத்தை படைத்த மாபெரும் கட்டிடக் கலைஞா, கட்டிட அமைப்பாளர்களாகிய நாங்கள் உன்னை இறைஞ்சி ஏத்துகிறோம். எங்கள் மனதிலே உண்மையான தொண்டு மனப்பான்மை ஆழமாக பதிவதாக. உயர்ந்த லட்சியத்தை கொண்டு ஒழுக்க கட்டுப்பாடுடன் நாங்கள் இயற்றும் தொழிலில் மேலான அறங்களையும் தரத்தையும் பேணும் உள்ளம் பெற்றவராய் அமைவோமாக.
இன்று சீரும் சிறப்புமாக ஏற்பாடு செய்யப்பட்டு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிற துறைத் தலைவர்கள் engineer N. Mohammed Abdul Kader, engineer Veeramaruthan உள்ளிட்ட பட்டய தலைவர் என். தாடகரசன் அவர்கள் உள்ளிட்ட முன்னாள் தலைவர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், மைய உறுப்பினர்கள், இன்றைய விழாவின் காரணகர்த்தர்களாகிய குடும்பத் தலைவர்கள், குழந்தைகள், நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று.
அகில இந்திய கட்டுநர் சங்கம் திண்டுக்கல் மையம் நடத்தும் நம் மைய குடும்ப விழாவிற்கு வருகை புரிந்துள்ள நம் மைய உறுப்பினர்கள் மற்றும் குடும்பத்தினர் அனைவரையும் வருக வருக என்று அன்புடன் வரவேற்கின்றேன். நம் மையத்தின் முன்னாள் தலைவர்கள் மற்றும் குடும்பத்தினர் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நம் மையத்தின் NC உறுப்பினர் மேடையில் வீற்றிருக்கும் என் முகமது அப்துல் காதர் சார் அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றேன்.
விழாவிற்கு முன்னிலை வகிக்கும் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய என் உயிர் நண்பர் பி. ஜனகர் அவர்களே, இந்த மையத்தின் தற்போதைய தலைவர், எடுத்த காரியத்தை மின்னல் வேகத்தில் மிகச்சிறப்பாக செய்யக்கூடிய அன்பு சகோதரர் எஸ். பவுல்ராஜ் அவர்களே, என்னோடு இணைந்து விழாக்குழு துணைத் தலைவர்கள் இன்ஜினியர் என். முகமது அப்துல் காதர், எம். வீரமார்பன், 24 மணி நேரம் வேலை செய்யக்கூடிய இருவரும் இணைந்து இந்த விழாவை மிகச் சிறப்பாக மிக துரிதமாக ஏற்பாடுகளை செய்தார்கள்.
எஸ், பேரண்ட்ஸோடு நீங்க வரணும். திரு ஞானம் சன் அவர்களுடைய சாய் கிருஷ் நவா சந்தோஷ் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். ரூபன் சன் சந்தோஷ் இருக்கீங்களா? ரூபன் சன் சந்தோஷ். என் அடுத்தபடியாக சேது மாதவன் டாக்டர் தர்ஷினி அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். மேடை அழைக்கிறோம். அடுத்தபடியாக குமரன் டாக்டர் தன்யாஸ்ரீ அவர்களையும் அன்போடு மேடை அழைக்கிறோம். யாழினி அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். இதன் அடுத்தபடியாக அன்சாரி அஸ்பா செய்துன் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம்.
அதைத் தொடர்ந்து பாரதி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். எஸ் விவேகா பிரணீதா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். விவேகா பிரணீதா, விபாசா ரஜிதிஷா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அன்சாரி டாட்டர் அஸ்மா ஜெய்தர்.
அழகு தெய்வமாத்தி அன்னை தந்த பாலன் அசுரர் தம்மை வென்ற வடிவேலன். அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போர் ஆதிசக்தி அன்பர் வாழவே கருணை செய்குகன் அமுதமென்னும் தமிழில் பாடிடும் அன்பர் வாழவே கருணை செய்குவன் அரனுகந்த குருவாம் உயர்சீலன் எங்கும் அருள் சுரந்தே காக்கும் அனுகூலன்.
மாட்டணும். சரி, நான் உங்கள்கிட்டயே கேட்கிறேன், இல்லைங்க, ஒரு குடுகுடுப்பு நீங்க போய் நீங்க எவ்வளோ போடுவீங்க? ஒரு 10 ரூபா போடுவீங்க. தம்பி நீ எவ்வளோ போடுவ? 1 ரூபா போடுவேன். 100 ரூபா, 100 ரூபா. அவன் கொஞ்சம் வசதியா இருக்கான். ஆனா சத்தியமா சொல்றேன், 1.5 மாசத்துக்கு முன்னாடி ஒரு குடுகுடுப்புக்காரன் என் வீட்டு வாசல் வந்து நின்னாரு. 500 ரூபா போட்டேன் நான். ஒரு குடுகுடுப்புக்காரனுக்கு 500 ரூபா போட்டேன் நானு. அவன் தான் என் மனைவி மூஞ்ச பார்த்து சொன்னான், இந்த வீட்டுல சுடுகாட்டு காலி குடியிருக்குன்னா. நான் சொல்லியிருந்தேன்னா முடிஞ்சிருக்குங்க கதை. ஆனா வாழ்க்கையில் ரொம்ப நல்லா சிரிக்கிறீங்க, ரசிக்கிறீங்க, மகிழ்ச்சியா இருக்கீங்க, என்ஜாய் பண்ணுவீங்க. அப்படி இருக்கணும். ஒரு 3 இடத்துல உஷாராகணும். ஒரு தேட்டருக்கு போனா ஏற்கனவே படம் பார்த்த பக்கத்தில் உட்காரக்கூடாது. உட்கார்ந்தா கடைசி வரைக்கும் நம்மளை கதை சொல்லியே காலி பண்ணுவான். யானை படம், அதுதான் அந்த படத்துல கடைசி சீனு. அந்த யானை எப்ப சாவும்னே நான் பார்த்துட்டேன். கொஞ்சோண்டு விபூதி எடுத்து அவர் காதுல அடிப்பார். அந்த பூசாரி வேற யாரும் இல்லை, நான் தான். நீங்க வேணா படத்தை போட்டு பாருங்க, நான் தான் நடிச்சிருக்கேன். என் மனைவிட்ட சொன்னேன், நான் காமிக்கிறேன். என் மனைவி சொல்றா, ரெண்டு முனியப்ப சாமியில எது முனியப்ப சாமியிலே தெரியல. மகிழ்ச்சி தான், உண்மையா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம தாய்மார்கள் கேட்போம், இதே காரணம் தான் எனக்கு ஏழாயிரம் ஜென்மத்துக்கு வரணும். காரணம் கை தட்டுக்கு பார்ப்போம்.
பண்ணியிருக்காங்க. அதாவது இங்க உள்ளவங்க எல்லாருமே
கட்டுனர் வல்லுநர் சங்கம், பொறியாளர் சங்கம் தான்.
கட்டுனர் வல்லுநர் சங்கம். அதாங்க, அதாவது ஒரு வீடு கட்டுறதுல இவங்களுடைய பங்கு தான் முக்கியமான பங்கு இல்லையா? அதாவது உண்மையிலேயே சொன்னாக்கா ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னாக்கா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த கான்கிரீட் அந்த தளம் போடும்போது எல்லாரும்.
கூப்பிட போறீங்க. தூரமா இருந்தா
சொல்லுவாங்கல்ல, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான், என் பொண்டாட்டி அந்த மாதிரி தான் சொல்ல முடியும்.
எஸ் ரெடி சார், கூப்பிடலாம்.
சொல்லுங்க.
மீனாட்சி.
அவ்வளவுதான், அதுக்கு மேலே கூப்பிடாதமா சார். நீங்க கூப்பிடலாம். உங்க மனைவி பேர் சார்?
ஹரிணி.
Okay super, ரெடியா? எஸ்,
ஹரிணி.
அவ்வளவுதான் வந்திருக்கு சார். உங்க மனைவி பேர் ஞாபகம் இருக்குங்களா? ஓகே ஓகே, மாத்திக்கிட்டு அதே மாதிரி தான் ஒரு தமிழ் வெட்டிங் ஃபங்க்ஷன்ல ஒருத்தர் பாத்திமான்னு கூப்பிட்டாப்புல, அதனாலதான் ஒரு பயத்துல கேட்டுக்கிறது. ஓகே சார், நீங்க ரெடி.
ரூபபாரதிங்க.
ஓகே ரூப பாத்தி ரெடி. நல்லா லாங்கா கூப்பிடணும். இவங்க ரெண்டு பேருமே கம்மியா தான் கூப்பிட்டுருக்காங்க. இல்ல இல்ல, நீங்க ஷார்ட்டா கூட கூப்பிடலாம், ரூபா அப்படி கூட கூப்பிடலாம். ரொம்ப லாங்கா கூப்பிடணும். அப்ப எப்படிதான் சரி, எப்படின்னா கூப்பிடுவீங்க? என்னையே கேட்டு அவரே பதில சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஓகே ரெடி சார், ரெடிங்களா?
ஆனா எப்பயும் கூப்பிடுற மாதிரி கூப்பிடணுமா இல்லை இப்ப வித்தியாசமா கூப்பிடணும்?
எப்படி?
சார் இதுல பயங்கரமான ஆகாச்சு சார். நீங்க லென்த்தியா கூப்பிடுங்க. ஓகே,
Okay ready.
Bharathi.
Super super.
நல்ல ஒரு பலமான கைத்தட்டல் கொடுக்கலாம் சார். நீங்க உங்க மனைவி,
அருணா.
பிரியா
உங்க மனைவி பேர் பிரியா தானா? நல்லாவே இல்லை, நான் சொன்னதை திருப்பி கூப்பிட்டாருன்னு நினைச்சேன்.
நல்ல பலமா கைத்தல் கொடுக்கலாம்.
எஸ், அடுத்து மனைவி பேரை யார் ரொம்ப லாங்கா கூப்பிட்டாங்க? ஆடியன்ஸ் நீங்க தான் கருத்துக்கள் சொல்லணும். எஸ், ஆமா, எனக்கு உண்மையாவே அவர் தான் ரொம்ப லாங்கா கூப்பிட்டு இருந்தாரு. நல்ல ஒரு பலமான கைத்தட்டல் கொடுத்துடலாம் சார்.
சொன்னது அவர்தான் சார். சாருக்கு நல்லா பலமான கைத்தல் கொடுத்துடலாம்.
அண்ட் ரெண்டாவது வின்னர் யார் சொல்லலாம்? ரொம்ப லாங்கா கூப்பிட்டது. இந்த சைடுல யாரோ கூப்பிட்டாங்க, கடைசியா இவங்க ரெண்டு பேர்ல தான் யாரும் கரெக்டா தெரியல. யார் ரொம்ப லாங்கா கூப்பிட்டது? Yes, thank you sir, thank you so much, kindly be seated. Yes, அடுத்த ஒரு சூப்பரான டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் நம்ம பார்த்து என்ஜாய் பண்ண போறோம். அடுத்தடுத்து நிறைய நிகழ்ச்சிகள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கேன். ஸோ அடுத்த சூப்பரான டான்ஸ்.